Hi hello friends, welcome back to our channel Joyful Home Making சேனலில் இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா ரீயூஸ் ஐடியாஸும் அப்புறம் யாருக்கெல்லாம் ஹேர்ஃபால் இருக்கோ அவங்களுக்கெல்லாம் உண்டான டிப்ஸ் எல்லாம் இருக்குங்க. ஹேர்ஃபால்க்கு உண்டானதும் ஹேர் க்ரோத்க்கு உண்டான டிப்ஸ் எல்லாமும் இருக்குது, ரீயூஸ் ஐடியாஸும் இருக்குது, அப்புறம் ஒரு கிச்சன் டிப்ஸும் இருக்குங்க. சூப்பரான ஒரு கிச்சன் டிப்ஸும் இருக்குது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாத கடைசி வரைக்கும் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ் ஆகும். இந்த சீசனில் வரத்தை வச்சு நம்ம என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்ற ஐடியாஸும் நான் சொல்லியிருக்கேன். குறிப்புகள் ஆயிரம், அதில் சில உங்களோட இன்றைக்கி பார்க்க போகிற இந்த குறிப்பு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி கார்போர்ட் வேஸ்ட் இருக்கும் இல்லைங்களா, அதை எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி கார்போர்ட் அட்டை வந்து ஸ்கொயர் ஷேப்பில் இருந்தது, அதாவது அதை வந்து நான் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ரொம்ப நீளமாக இருந்தது ரெக்டாங்கிள் மாதிரி, அதை நான் வந்து கட் பண்ணி இந்த மாதிரி எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு எந்த அளவு இதை விட குட்டியாக வேணும்னாலும் பண்ணலாம். இதில் வந்து கிளிட்டர் ஷீட் இருக்கும் இல்லைங்களா, அதை ஒட்டிக்கலாங்க. கிளிட்டர் ஷீட் வந்து நீங்கள் பேஸ்ட் பண்ணுற மாதிரியே இப்போல்லாம் இருக்குது, ஸ்டிக்கர் டைப்பே இருக்குது. அப்படியே ஸ்டிக்கர் ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம பேஸ்ட் பண்ணி அப்படியே ஒட்டிடலாம். நம்ம எதுவுமே அதில் க்ளூலாம் போட தேவையில்ல, அப்படியே இந்த கார்ட்போர்டில் ஒட்டிடலாம். அந்த மாதிரி வாங்கிக்கோங்க. இது வந்து நான் எக்ஸ்ட்ரா இருந்ததுனால நான் க்ளூ போட்டு இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணுறேன். ஸ்டிக்கர் டைப் பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக ஒட்டிடுது. இந்த மாதிரி கார்ட்போர்டில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி கிளிட்டர் ஷீட்டெல்லாம் போட்டு டெக்கரேட் பண்ணி நம்ம பென் ஸ்டாண்டோ இல்லை வந்து ஸ்கெட்சோ இல்லை வந்து டைனிங் ஏரியாவில் வந்து ஸ்பூன்ஸ் எல்லாம் வைக்க அந்த மாதிரி கூட யூஸ் பண்ணலாங்க. சூப்பராகவே இருக்கும். இல்லை வால் ஹேங்கிங் மாதிரியும் பண்ணலாம். இன்றைக்கி என்ன பண்ணுறேன் அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க, பார்த்துடலாம் வாங்க. அதையும் இந்த மாதிரி கிளிட்டர் ஷீட்டை போட்டு ஃபுல்லாக பேஸ்ட் பண்ணிடலாங்க. உங்களுக்கு பிடிச்ச கலராக போட்டுக்கோங்க. கொஞ்சம் டார்க் கலராக இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ அதே கிளிட்டர் ஷீட்டை வந்து ரெண்டாக எடுத்துருக்குங்க. நடுவில் கோல்டனோ இல்லை சில்வர் கலர் அந்த மாதிரி ஆட் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி மடிச்சுக்குங்க. ஒரு ரெக்டாங்கிள் ஷேப்பில் ஈக்குவல் ஷேப்பில் எடுத்திருக்கேன். இதை வந்து இந்த மாதிரி விங்ஸ் மாதிரி பண்ணுவோம் இல்லைங்களா, இதை ரெண்டு மூணாக ஃபோல்ட் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி பண்ணிவிட்டு நம்ம பவு தான் செய்ய போகிறோம். ஸோ ரெண்டு கலராக எடுக்கும் போது பார்த்திங்கன்னா சூப்பராகவே இருக்கும். நீங்கள் ஒரு கலரில் கூட செய்யலாம். இந்த மாதிரி பண்ணிவிட்டு நம்ம நடுவில் நல்லா அழுத்தி பிடிச்சிக்குங்க. நடுவில் வந்து நான் சொன்ன மாதிரி சின்ன துண்டாக நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், பீஸ் கட் பண்ணியிருக்கேன் இல்லைங்களா, அதை தான் நம்ம பேஸ்ட் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி இது ஸ்ட்ராங்காக இருக்கணுன்றதுனால நடுவில் நம்ம க்ளூ போட்டு நம்ம பேஸ்ட் பண்ணிக்கலாம். பேஸ்ட் பண்ணிட்ட பிறகும் நம்ம வந்து அப்படியே விட்டுறக்கூடாதுங்க. நடுவில் வந்து ஏதாவது ஒரு டேக் கட்டிடலாங்க. அப்போ தான் நல்லா க்ரிப்பாக இருக்கும். ஸோ அதனால் நான் த்ரெட் எடுத்து நல்லா கட்டிட்டேன். இந்த மாதிரி நல்லா டைட்டாக கட்டிட்ட பிறகு நடுவில் சில்வர் கலரோ இல்லை கோல்டன் கலர் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை டார்க் கலர் வேறு ஏதாவது இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் உங்கள் இஷ்டம் தானங்க. நடுவில் ஏதாவது டெக்கரேட் பண்ணாலும் ஸ்டோன் ஏதாவது பேஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த பவு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இதுக்கு இது என்ன பண்ணலான்றதையும் நான் சொல்லிடுறேன். இந்த மாதிரி நடுவில் க்ளூ போட்டு இதை ஃபுல்லாக பேஸ்ட் பண்ணிடலாங்க. ரொம்ப ஈஸியான வேலை, சூப்பராக செஞ்சிடலாம். இதுக்கு காசே செலவில்லைங்க. சும்மா இந்த கிளிட்டர் ஷீட் வாங்கினாலே போதும், ரொம்ப அழகாக செஞ்சிடலாம். ஃபுல் கிளிட்டர் ஷீட் கூட உங்களுக்கு யூஸ் ஆகாது, கொஞ்சம் தான் யூஸ் ஆகும். பாருங்கள், சூப்பராக பவு ரெடி ஆயாச்சு. பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்களேன். இது ட்ரெஸ்ஸில் கூட நம்ம பேஸ்ட் பண்ணிக்கலாங்க. குழந்தைங்க ட்ரெஸ்ஸில் வந்து மேலே பவு வைக்கணும் அப்படின்னாலும் பேஸ்ட் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் ஏதாவது டெக்கரேட்டிவ் ஐட்டமுக்கு பேஸ்ட் பண்ணலாம். இது எது எதுக்கெல்லாம் பேஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஹேர் பின்ஸ்லாம் இருக்கும் இல்லைங்களா, இந்த மாதிரி கிளிப்ஸில் யூஸ் பண்ணலாம். கிளிப்பில் யூஸ் பண்ணியும் நான் காமிக்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா பேண்ட் இருக்குது இல்லைங்களா, அந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். ஹேர் பேண்ட்ஸ்க்கு யூஸ் பண்ணலாம். இல்லை வேறு எதுக்காவது கூட நீங்கள் பயன்படுத்தலாங்க. நிறைய யூசேஜ் இருக்குது. இதில் பாருங்களேன், இந்த மாதிரி ஸ்பேஸ் பண்ணிக்கலாம். கேட்சிங் கிளிப்ஸில் யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா குஷி கிளிப்பில் யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி வெரைட்டிஸில் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி பேண்டில் யூஸ் பண்ணியும் நான் காமிக்கிறேன் பாருங்களேன். பாப்பாவுக்கு யூஸ் பண்ணி பார்த்தேன். 2-3 ஐட்டம் இதே மாதிரி இதே கலர்லேயே ஒரு ஷீட்லேயே நிறைய வருங்க. அதனால் அந்த மாதிரி கலர் கலராக நீங்கள் செஞ்சுக்கிட்டிங்கன்னா நிறைய சூப்பராக இருக்கும், நல்லா கிராண்டாகவும் இருக்கும். இப்போ கிளிப்பில் ஒன்று பேஸ்ட் பண்ணி காமிக்கிறேன். ஸ்ட்ராங்காக நல்லா பேஸ்ட் பண்ணியாச்சுங்க. நடுவில் நீங்கள் வேணும்னா ஏதாவது ஸ்டோன் ஏதாவது ஸ்டிக்கர் வந்து ஒட்டிக்கலாம். இது கொஞ்சம் நேரம் ஆனால் தான் நம்மளுக்கு நல்லா க்ரிப்பாக பிடிக்கும். உடனே எடுத்தால் நம்மளுக்கு கையோடு வந்துடுது. ஸோ கொஞ்ச நேரம் விட்டுருங்க. இது பாருங்களேன், நான் ஹேர் பேண்ட்லேயும் போட்டிருந்தேன், அதுவும் சூப்பராக இருந்தது. இது மாதிரி தலைக்கு ரெண்டு பக்கமும் போட்டு விட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இல்லை மேலே மட்டுமே நம்ம போனிடெயில் போட்டு கூட போடலாம். இப்போ இந்த கார்ட்போர்டில் செஞ்சோம் இல்லைங்களா, இதில் எப்படி ஒட்டலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேஸ்ட்டெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாங்க. மேலே கீழே எல்லாமே நம்ம நல்லா பேஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த பவ்வை வந்து நடுவில் ஒட்டுறேன். அதில் வந்து கொஞ்சம் டெக்கரேட்டிவ்க்காக இந்த மாதிரி மணியை வந்து ஆட் பண்ணிக்கிறேங்க. சூப்பராக இருக்கும். தொங்கும் போது பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ட்ரெஸ்ஸில் இந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணி வைக்கலாம். இதையும் நல்லா நம்ம டேக் பண்ணி இந்த மாதிரி பேஸ்ட் பண்ணிடலாம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்களேன். ஒரு வால் ஹேங்கிங்காக யூஸ் பண்ணலாம். இல்லைனா பென் ஸ்டாண்ட், பென்சில் ஸ்டாண்ட் இந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். நான் வந்து ஃப்ளவர் டெக்கரேட் பண்ணுறதுக்காக ஃப்ளவர் வாஷ் மாதிரி நான் இதை வச்சுருந்தேங்க. இதை எங்கே ஹேங் பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டோரில் தாங்க ஹேங் பண்ணேன். நீங்கள் ஏதாவது டிவி யூனிட்டாண்ட கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குது பாருங்களேன். நல்லா ஜிகு ஜிகுன்னு இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மாதிரி வேஸ்ட்டை வச்சு. வாங்க அடுத்ததுக்கு போயிடலாம். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஹேர் ஃபால் அப்புறம் ட்ராண்ட்ரஃப் பிரச்சனைலாம் இருக்கும். அவங்களுக்கு உண்டானது தாங்க இது. இந்த மாதிரி வேப்பிலை ஒரு பிடி அளவுக்கு எடுத்துக்கோங்க. செம்பருத்தி எடுத்துக்கோங்க ஒரு பிடி அளவு. இதெல்லாம் மிக்சி ஜாரில் ஆட் பண்ணலாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு துளசி, அப்புறம் பார்த்தீங்கன்னா கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ரோஸ் பெட்டல்ஸ், ஆவாரம் பூ ஃப்ரெஷ்ஷாக எல்லாம் எனக்கு கிடைச்சது, அதனால் நான் ஆட் பண்ணுறேன். இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக கிடைக்காதவங்க நீங்கள் வந்து கடையில் வந்து நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்கன்னா பவுடராக கூட கிடைக்குங்க. அதை கூட நீங்கள் வாங்கி வச்சுட்டு ஒரு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணலாம். வெத்தலை, அப்புறம் செம்பருத்தி இலை 2 ஆட் பண்ணியிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாங்க. அப்புறம் மருதாணி ஆட் பண்ணிக்கிறேன். கருஞ்சீரகம், அப்புறம் வெந்தயம், 2 பாதாம், ஒரு துண்டு இஞ்சி, ஃப்ளாக்ஸீட் ஒரு ஸ்பூன் எல்லாம் ஆட் பண்ணி இதெல்லாம் மிக்சி ஜாரில் பேஸ்ட்டாக அரைக்க போகிறோங்க. இந்த எல்லா பொருட்களும் ஆட் பண்ணி பேஸ்ட்டாக அரைக்க போகிறோம். சின்ன வெங்காயமும் அப்புறம் ஆம்லா, அதாவது நெல்லிக்காய், இதை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு நெல்லிக்காவை அரைச்சி பேஸ்ட்டாக்கி இதெல்லாம் வச்சுக்குங்க. இந்த மாதிரி பேஸ்ட்டை வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடை மாதிரி தட்டி நம்ம நிழலில், அதாவது காலையில் வெயிலில் வைக்கலாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நல்லா ட்ரை ஆக ஆரம்பிச்சிடும். சன்லைட்டில் வைக்கும் ரொம்பவே நல்லதுங்க. காலை வெயிலில் இது வந்து நல்லா கொஞ்சம் காஞ்சிடும். இந்த மாதிரி காய வச்சு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. இந்த ஸ்டோர் பண்ண ஐட்டமை வந்து நம்ம எப்போல்லாம் எண்ணெய் காய்ச்சறோமோ அப்போல்லாம் இதை வந்து எண்ணெயில் போட்டு நம்ம எடுத்து எண்ணெய்க்கு நம்ம ஸ்கேல்பில் தடவிக்கலாம். ரொம்ப நேரம் வந்து நம்மளால் இந்த மாதிரி ஃப்ரீக்வெண்ட்டாக அரைச்சி எல்லாத்தையும் தேடிட்டு இருக்க முடியாது இல்லைங்களா. அதனால் இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் வச்சுட்டிங்கன்னா எப்போல்லாம் எண்ணெய் காசுறீங்களோ அப்போ எடுத்து ஒரு 10 அந்த அடையை வந்து போட்டு நம்ம காய வச்சோன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
ட்ராண்ட்ரஃப் பிரச்சனை இருக்காது, ஹேர் ஃபால் ஆகாது, ஹேர் க்ரோத் நல்லாவே இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்ஸையும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போல்லாம் இந்த பொருட்கள் உங்களுக்கு கிடைக்குதோ அப்போ இந்த மாதிரி வாங்கி அரைச்சி நீங்கள் இந்த மாதிரி பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா எண்ணெய் காய்ச்சி இந்த மாதிரி ஸ்கேல்பில் நல்லா மசாஜ் பண்ணி தேய்ங்க. சும்மா வந்து அடியில் மட்டும் தேய்ச்சி விட்டுறக்கூடாது, ஸ்கேல்பில் படணும். கண்டிப்பாக இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஹேர் க்ரோத் ஆகணும், ஹேர் ஃபால் ஆகக்கூடாதுன்னா ட்ராண்ட்ரஃப் இல்லாத இருக்கும், ட்ரை பண்ணுங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மாங்காய் சீசன் வந்தாச்சுங்க. இந்த மாதிரி மாங்காங்கள்லாம் வாங்கி நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கேஜியே பார்த்தீங்கன்னா 20-25 தான் இருக்குது. ஸோ நான் வந்து 2 மாங்காய் தாங்க வாங்கியிருந்தேன். இதை என்ன பண்ணலாம் அப்படின்னா, கொஞ்சம் அரும்பழுப்பாக இருந்தால் டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். நான் வந்து சின்ன வயசில் என்னோடய பாட்டி வீட்டிலலாம் இந்த மாதிரி சாப்பிட்ருக்கேங்க. வத்தல் போட்டு வச்சுடுவாங்க. ஒரு பானை நிறைய, ஒரு 2-3 பானை நிறைய வத்தல் இருக்கும். இந்த மாதிரி குட்டி குட்டி க்யூப்ஸாக கட் பண்ணி நம்ம வந்து காய வச்சு வைக்க போகிறோம். இதில் வந்து எப்படி காய வைக்கலான்னா, இந்த மாங்காவை வந்து எடுத்து உப்பு போட்டு, கல் உப்பு போட்டு இதை நல்லா எல்லாத்தையும் போட்டு உலுக்கிட்டு வச்சுடுவாங்க. இதை உலுக்கிட்டு வச்ச பிறகு கொஞ்சம் தண்ணி மாதிரி விடும் பாருங்களேன். அந்த உப்போட இது தன்மை வந்து தண்ணி விட ஆரம்பிச்சிடும். அதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா பிளேட்டில் எடுத்து காய வச்சுடுவாங்க. இந்த வத்தலை நாங்கள் போக வர போக வர எடுத்து சாப்பிட்டுக்கிட்டே இருப்போம் பாட்டி வீட்டில். ரொம்ப நாள் ஆயிடுச்சு, சரி எனக்கு ஆசையாக இருந்தது செய்யலாம் அப்படின்ட்டு எடுத்திருந்தேன். 2 மாங்காய் தாங்க போட்டிருந்தேன். சும்மா என் பாப்பா வந்து போக வர போக வர இதையும் எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டா. அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க. அரும்பழுப்பாக இருக்கிறது பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி எடுத்து காய வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி காய வச்சு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டீங்க, ஊறுகாய் எப்போல்லாம் போடணும்னு நினைக்கிறீங்களோ அப்போல்லாம் எடுத்து இதை ஊறுகாவாக பண்ணிக்கலாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி பார்த்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு தான் நம்புறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லைங்க, நம்மளோட சேனலில் already kitchen tips, cleaning tips, best out of waste craft அப்படின்ட்டு நிறைய வகையான குக்கிங்கும் போட்டிருக்கேங்க. அதை ஒரு பிளேலிஸ்ட்டாகவும் தர கண்டிப்பாக போய் விசிட் பண்ணுங்கள். இந்த சம்மரில் வந்து எந்தெந்த ஃப்ரூட்ஸை வச்சு என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்ற குறிப்பு வகைகளும் நிறையவே இருக்குங்க. கண்டிப்பாக டைம் கிடைக்கும் போது இதெல்லாம் போய் பாருங்கள். ஏதாவது ஒன்றாவது உங்களுக்கு யூஸ் ஆகும். இதோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.